aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் கழகம் ஒன்றிணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என திரளான கழக தொண்டர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். aiadmk ஒன்றிணைந்தால் மட்டுமே 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்ற கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் கழகத்தின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனும் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் aiadmk ஒன்றிணைய தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் கழக ஒற்றுமையை வலியுறுத்தி கழக தொண்டர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். ஆனால் அவர்களுக்கு காவல்துறை அனுமதி மறுத்தனர். இதனையடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்த குள்ளம்பாளையத்தில் உள்ள மூத்த தலைவர் செங்கோட்டையன் இல்லத்திற்கு 500க்கும் அதிகமான கழகத்தினர் சென்று கழகம் ஒன்றிணைய வேண்டி தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
aiadmk எல்லாம் ஒருங்கிணைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்ணாவிரதத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காகவே இந்த ப்ராசஸிங் பண்ணியிருந்தோம். திடீர்னு வந்து ஒரு சில காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்ணாவிரதம் வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 150 தொண்டர்களுக்கு மேலே ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு பெரிய ஒரு பிளான்ல இருந்துச்சு. இறுதி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனுமதி மறுக்கப்பட்டதுனால நாங்கள் அடுத்த ஒட்ட நடவடிக்கை என்ன சொன்னால் எங்களோட ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக தான் விரும்புது அப்படிங்கிறத வந்து நிலைநிறுத்துறதுக்காக அவர் சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவரை வந்து நாங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கோம் சார். ஸோ எங்களோட விருப்பங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா aiadmk ஒன்று சேர்ந்து வரக்கூடிய தேர்தலை எதிர்கொள்ளணும், கடைசி வரைக்கும் வந்து ஒன்றா இருக்கணுங்கிறது எங்களோட விருப்பங்கள்.